இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் மாலை காத்திருப்பு போராட்டம் 3 மணி முதல் 6 மணி வரை நடைபெறுகிறது. இந்த போராட்டமானது அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராம நிர்வாக அலுவலகங்கள் மிகவும் பழுதுபட்ட நிலையிலும் கிராம அலுவலர்கள் அலுவலகம் இல்லாமலும் உள்ளது. ஆகவே நவீன மயமாக்கப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகங்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களுடைய கல்வித் தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்த வேண்டும் என்றும், மற்றும் கிராம நிர்வாக அலுவலருடைய பதவி உயர்வு என்பது வெறும் காணல் நீராகவே உள்ளது. ஒரு கிராம நிர்வாக அலுவலர் பதவியேற்ற பின் அவர் பணி ஓய்வு பெறும் வரையே கிராம நிர்வாக அலுவலர் பதவியிலே இருந்து பணி ஓய்வு பெறுகின்ற அவல நிலை தமிழ்நாட்டில் மட்டும்தான் உள்ளது. ஏனென்றால் அனைத்து துறைகளிலும் கிராம நிர்வாக அலுவலரை தவிர அனைவரும் சாதாரணமாக அலுவலக உதவியாளர் ஓஏவாக பணியாற்றக்கூடிய கூட மிக உயர்ந்த பதவியை அடையக்கூடிய நிலையிலேயே தமிழக அரசினுடைய விதிகள் உள்ளது. ஆனால் கிராம நிர்வாக அலுவலர்கள் அரசினுடைய நலத்திட்டங்களை கடைக்கோடி மக்களுக்கு கொண்டு சென்று அரசினுக்கு நற்பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான முதுகெலும்பு பதவியாக உள்ளனர். அவருடைய பதவி உயர்வு என்பது கடந்த 50 ஆண்டுகளாகவே மறுக்கப்பட்ட நிலையிலேயே உள்ளது. ஆகவே பதவி உயர்வு என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆகவே 10 ஆண்டு பணி முடித்தவர்களுடைய பதவி என்பது துணை வட்டாட்சியர் அந்தஸ்துக்கு இணையாகவும் அவர்களுக்கு சமமான ஊதியமும், அதேபோல் 20 ஆண்டு பணி முடித்தவர்களுடைய பதவி உயர்வானது வட்டாட்சியருக்கு இணையான அந்தஸ்தும் அதற்கு ஏற்ற ஊதியமும் வழங்கப்பட வேண்டும் என்றும், அனைத்து அரசு ஊழியர்களும் அரசு அலுவலர்களும் மிக முக்கியமான கோரிக்கையாக கருதக்கூடிய பழைய பென்ஷன் திட்டம் என்பது அமல்படுத்தப்பட வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பணிப்பலனும் கிடையாது. ஒரு அரசு ஊழியர் என்பவர் பணியில் சேர்ந்த நாள் முதல் அவருடைய பணி காலம், அதாவது கிட்டத்தட்ட 58 ஆண்டுகள், அதாவது 60வது வயது வரை அவர் அரசுக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இழந்து இந்த அரசினுடைய நலத்திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்தக்கூடிய நிலையில் அரசு ஊழியர்கள் உள்ளனர். ஆகவே அவர்களுக்கு அந்த பழைய பென்ஷன் திட்டம் என்பது மட்டுமே அவர்களுடைய முதுமை காலத்தில் ஒரு பேர் உதவியாக இருக்கக்கூடும். ஏனென்றால் இன்று தனியார் மயமாக்கப்பட்ட கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய சம்பளம் என்பது பல லட்சங்களில் உள்ளது. ஆனால் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் என்பது சில ஆயிரங்களிலே உள்ளது. ஆகவே அவர்களுடைய வாழ்க்கை தரம் என்பது மிக குறைந்த நிலையிலேயே, மற்றவர்களை ஒப்பீடு செய்து பார்க்கக்கூடிய நிலையில் மிகவும் தாழ்ந்த நிலையிலேயே உள்ளது. ஆகவே அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை நிச்சயமாக அரசு கவனித்து உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் என்பது இந்த காத்திருப்பு போராட்டத்தை அரசினுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்தி கொண்டுள்ளது. இந்த கோரிக்கைகளை எல்லாம் அரசு செவிமடுத்து எடுக்கவில்லை என்றால் இதனுடைய போராட்டம் என்பது தொடர் போராட்டமாக மாறும் என்பதில் ஐயமில்லை என்று கூறிக்கொண்டு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஆர். ராஜேந்திரன்.
சார், ஒரு நிமிஷம். அப்படியே.